மதிய சாப்பாடு நேரம் வந்தா கூட எளிமையா இங்க நடத்துறதுனால, அவங்க பாசத்தோட நடத்துறதுனால, சில பேர் முகத்துல தான் அந்த வெயில் உட்காந்துருக்கனால அங்க மட்டும்தான் சில பேர் முகத்துல அந்த டயர் ஒரு அது என்னது சொல்றது களைப்பு தெரியுது. நிறைய பேர் முகத்தை இங்க எல்லாரும் பார்த்தா சிரிச்ச முகமா ஜம்முன்னு இருக்காங்க. என்னோட எங்க சிவகாசியில இருந்து நம்ம தூத்துக்குடி துறைமுகத்துல வேலை பார்த்த தலைமை கணக்கு அதிகாரி ஐயா சங்கர் அவங்க வந்திருக்காங்க. இவங்கெல்லாம் நல்ல பெரிய யோகா மாஸ்டர், நல்ல உணவாலேயே. அவருக்கு வயசு சுமாரா 78 இருக்கும்னு நினைக்கிறேன். ஆள் இன்னும் இளமையா ஜம்முன்னு இருக்காரு. நான் அவர் தான் இந்த காரை ஓட்டிட்டு வந்தாரு என் கூட. அவ்வளவு பெரிய வயசே இல்லாம இருக்கிற காரணம் நல்ல உணவு, நல்ல உணவு. நாங்க அவங்க வீட்டுக்கு போயிருந்தோம் ஒரு நாள். அவங்க திருநெல்வேலிக்காரங்க. போனா சுக்கு மல்லி காப்பி போட்டு கருப்பட்டி போட்டு கொடுக்குறாங்க. அவ்வளோ சத்து. அன்னைக்கு எனக்கு லேசா தலைவலி மாதிரி இருந்தது, லேசா மூக்கடப்பு இருந்தது, டக்குன்னு சரியா போச்சு, உடனே சரியா போச்சு. இன்னைக்கு என்ன பண்றோம் நாம? உடனே போய் ஐயா செக் பண்ணுங்க ஐயா, வெள்ளை மாத்திரை கொடுக்குறாரு, அதை வாங்கி வாங்கி வாயில போட்டு சாக் பீஸ் மாதிரி தின்னுட்டு இருக்கோம். ஒரே ஒரு சுக்கு மல்லி காப்பியில தலைவலி சரியா போச்சு, மூக்கடப்பு சரியா போச்சு, உடம்பு லேசா டயர்டா இருந்தது அதுவும் சரியா போச்சு. உட்காருங்க, செப்பலை கழட்டி கீழே வச்சுக்கோங்க. இது நல்ல பூமி மாதா இல்லையா, அவங்ககிட்ட இருந்து நம்ம சக்தியை வாங்கிக்கலாம். வெறுங்காலில் அப்படியே காலை வச்சுக்கோங்க, அங்கேயே பூமி தாய் மேல காலை வச்சுக்கோங்க. நிமிர்ந்து உட்காருங்க. அம்மா பையெல்லாம் அப்படியே மெல்ல கீழே வச்சுக்கோங்க. பையெல்லாம் பத்திரமா இருக்கும், யாரும் களவாண்டு போயிட மாட்டாங்க. பக்கத்துல கூட சொல்லி வச்சிருக்கே எடுத்துடாதம்மான்னு சொல்லி வச்சிருங்க. அக்கா நீங்க மொபைலை கொஞ்சம் கீழே வச்சுக்கோங்க. எல்லாம் நிமிர்ந்து உட்காருங்க. தாயி எல்லாரும் தான் ஐயா ஐயா கணக்கு எழுதுறோம் ஐயா, வாங்க நம்ம எல்லாம் சேர்ந்துக்குருவோம். பெருவிரல அடுத்த விரல வச்சுக்கோங்க, அப்படியே உங்க தொடையில வச்சுக்கோங்க, தொடையில வச்சுக்கோங்க தாயி. அப்படியே கண்ணை மூடிக்கோங்க. நம்ம சிரிச்ச முகமா இருக்கும், கண்ணை மூடிப்போம். எல்லாருமே கண்ணை மூடிக்கோங்க. அப்படியே சிரிச்ச முகமா இருங்க. உங்க மூச்சையே கவனிங்க. கண்ணை மூடிக்கோங்க, சிரிச்ச முகமா இருங்க. நல்ல இந்த வேப்ப மர வாழை மர காற்றுகள் நல்ல நம்ம மூக்குக்குள்ள தானா உள்ள போது தானா வெளியேறுது தென்றல் காற்று. மெல்ல மெல்ல கண்ணை திறந்துக்கோங்க. இப்ப நம்ம வாய் விட்டு சிரிச்சா வாய் விட்டு சிரிச்சா இப்ப எல்லாரும் சிரிச்சு சந்தோஷமாக போறோம்.
நோய் விட்டு போகும். நோய் விட்டு போகும்.
நம்ம உடம்பு வலி, மனசு வலி, உடம்பு வலி, மனசு வலி எல்லாத்தையும் சரி பண்ணக்கூடிய ஒரே அற்புதமான மருந்து சிரிப்பு. இலவசமா கிடைக்குது. நம்ம யார் யாரெல்லாம் மனசு இறுகி போறீங்களோ, அப்படியே மனசு இறுகுனா உங்களுடைய இருதயமும் இறுகும். இருதயம் இறுகுனா அது வேற தான் அட்டாக். அதனால யார் யாரெல்லாம் சிரிச்சு சந்தோஷமா இருக்கமோ அவங்கெல்லாம் நோய் நொடி இல்லாம ஹாப்பியா வாழலாம். இல்ல குட், எல்லாம் கை தட்டுங்க அப்படி. Good, very good. சாதாரண விஷயம் இல்ல. ஒரு கைதட்டுற கட்டுறதுல உடம்பு ஃபுல்லா ரத்த ஓட்டம் ஓடுது, உடம்பு வலி சரியாகும். ஏ சொன்னோம்னா நம்ம மூளை சந்தோஷப்படுது, இருதயம் சந்தோஷப்படுது. அப்ப என்ன ஆகும்? இருதய நோய் இருந்தா கூட சரியாயிரும். எங்கேயா இங்க ரத்தம் கித்தம் ஓடாம இருந்தா கூட அதுவும் சரியா போயிரும். எஸ் பண்ணலாமா? Ready, one, good, very good, right. எல்லாம் அப்படி கையை வச்சுக்கோங்க, நேருக்கு நேரா வைங்க கையை.